திடீர் திருப்பம், ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்த முக்கிய புள்ளி யார் அவர், இணைந்திருக்கிறாரே யார் அவர் என்பதை பற்றி தெளிவான விவரத்தோடு இந்த ஒரு காணொலி பதிவு வழியாக பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலி காட்சிக்குள் செல்லலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்த முக்கிய புள்ளி திடீர் திருப்பம். திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் திலகபாமா போட்டியிடுகிறார். பாமக மாவட்ட செயலாளர் ஜோதி முத்துவுக்கும் தற்போதைய வேட்பாளர் திலகபாமாவுக்கும் இடையே பிரச்சனை இருப்பதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து ஜோதி முத்துவின் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேனியில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் ஜோதி முத்து திமுகவில் இணைந்தார். இவருடன் முன்னாள் மாநில துணைத் தலைவர் சீனிவாசன், மாவட்ட அமைப்பு தலைவர் லைக் அலி மீரான் ஆகியோரும் திமுகவில் இணைந்தனர். இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.